Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Vijay கட்சிக்கு S I R ஒரு அட்வான்டேஜ் என்று பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundararajan தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய பிரத்யேக கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கூடியிருக்கு. பன்னிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அதில் ஒன்று குறிப்பாக என்ன அப்படின்னா, அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் அந்த திருத்தத்தை வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
நான் தம்பி விஜய்க்கு ஒரு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நான் மூத்த ஒரு அரசியல்வாதி என்ற முறையில் தீவிர பட்டியல் சீர்திருத்தம் என்பது இது வந்து ஒரு ஜனநாயக அவர் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு நடவடிக்கை. இதை யாரும் தடுக்க முடியாது. தடுத்து அது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. நீங்கள் இதற்கு எதிராக நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றுவதை விட பிஎல்ஏ டூ உங்களோட பங்கும் இருக்குது. இதில் வந்து வெறும் வேற வேற கட்சிகள் இப்போ உங்களுக்கும் பங்கு இருக்குது. பிஎல்ஏ டூவா உங்கள் பிஎல்ஏ ஒன்னாவும் பிஎல்ஏ டூவாவும் உங்கள் சகோதரர்களும் களத்தில் இருங்க போகிறாங்க. பிஎல்ஓன்ற பிஎல்ஓ ஆஃபீஸர் கூட நீங்களும் இருக்க போகிறீங்க. அதனால நீங்கள் இன்னும் நல்லா ட்ரைனிங் கொடுங்க. நீங்கள் வந்து எந்த முறைகேடும் நடந்துடக்கூடாது, எந்த எலிஜிபிள் வாக்காளரும் நீக்கிடக்கூடாது, இன்எலிஜிபிள் வாக்காளர் யாரும் இருந்துடக்கூடாது அப்படின்னு உங்கள் பங்கை எடுத்து ஆற்றுங்க. அதனால் நீங்கள் எதிர்த்து தீர்மானம் எதிர் நிறைவேற்றுவதை விட உங்களுக்கு இன்னும் பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தோட பல செயல்கள் வந்து தவெகவுக்கு ஒருங்கிணைந்து போன மாதிரி பல இருந்துச்சு. குறிப்பாக ஒன்றியன்ற வார்த்தை யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி அவங்களோட சேர்ந்து மத்திய அரசு செய்யக்கூடிய திட்டங்களை எதிர்க்கிறது, இப்படிலாம் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது முதல் தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க. அந்த முதல் தேர்தலை சந்திக்க இருக்கும் பொழுது இந்த வாக்காளர் திருத்தம் செய்யறது வந்து அட்வான்டேஜாக நினைக்காம இப்படி அதை நிறுத்தணும்னு நினைக்கிறது எந்த மாதிரி எண்ணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் அதை பற்றி முழுமையான புரிதல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு எஸ்ஐஆர்னா சிறுபான்மை வாக்கு நீக்கிட போகிறாங்க, பீகாரில் நடத்தத மாதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க. பீகாரில் ஒன்றுமே நடக்கல. பீகாரில் குறிப்பிட்ட பேர் அவங்க வந்து நீக்கப்பட்டது இறந்த வாக்காளர்கள், மறுபதிவு வாக்காளர்கள், புலம்பெயர்ந்த வாக்காளர்கள். அது கே தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. அதனால தவறாக இவங்க சொன்னதை மற்றவர்கள் தவறாக சொன்னது உள்ள தவறாக புரிதல் இருக்கலாம். அதனால அவங்க இன்னும் சொல்லப்போனால் விஜய் கட்சிக்கு இது வந்து அட்வான்டேஜ். முதல் தேர்தலே ஒரு நீக்கப்பட்ட ஒரு தூய்மைப்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலோடு அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பது. ஏன்னா நாங்கெல்லாம் தேர்தலை சந்திக்கும் போது திமுகவோட கள்ள ஓட்டையும் நாங்கள் சந்திக்க வேண்டி வந்தது. அவர் நல்ல ஓட்டோட சந்திக்க போறாருன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
இப்போது கூட்டணி விவகாரத்தை பொறுத்து பார்க்குறப்ப கரூர் ஸ்டாம்பேட் இஷ்யூவில் அதிமுகவும் பாஜகவும் தவெகவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக தான் வெளியில் பேச்சுகள் இருந்தது. அது பாஜக மறுத்திருந்தீங்க. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி விவகாரத்தில் முடிவெடுக்கிறதுக்கான விஷயமும் விஜய் கையில தான் இருக்குன்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் கேண்டிடேட்ன்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ தவெக கூட்டணியில் வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா?
இல்லை, இது அவங்க அவங்க ஒரு அவங்களோட ஒரு கட்சி கூட்டத்தில் அவங்க தலைவர்களுக்கு எல்லா அங்கீகாரத்தையும் கொடுப்பதும் அவங்க த தலைவரை முதலமைச்சர் நிறுத்தப்படுவது இயற்கை தான். இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. எல்லாமே நீங்க எல்லாம் சொல்றது வந்து கட்சிகள் எங்கேயும் அதிகாரப்பூர்வம் பேச்சுவார்த்தை நடத்தலை. நீங்க வந்து யூகங்களின் அடிப்படையில் நீங்களே பேச்சுவார்த்தை நடத்தி நீங்களே ஒரு கூட்டணியை முடிவு செய்து வைத்திருந்தீங்க. அதனால கட்சிகள் முடிவு செய்யாதது எங்கள் காட்சிகள் தான் முடிவு செஞ்சு வச்சிருந்தது. அதனால இன்னும் காலம் இருக்கிறது, காலத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். ஒரு கட்சியில அந்த கட்சி தலைவருக்கு அங்கீகாரம் கொடுப்பது என்பது இயற்கையானதுதான். இதுல எதுவும் நான் மாற்றி சொல்ல முடியாது.
கவுண்டபிளாக இன்னும் நூறு நாட்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நூறு நாள் இருக்கும்போது காலம் இருக்கிறது இன்னும் தள்ளி போடலாமா?
நிச்சயமா இருக்கு. இல்லை, காலம் இருக்கிறது, அரசியல் கணக்குகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் திமுக தோல்வி அடைய வேண்டும். திமுகவை தோல்வி அடைய வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. அல்ல பாஜகவுக்கு அதிமுக மட்டும் எல்லாருக்கும் இருக்கு. அப்ப எல்லாரும் இருக்கும்போது நம்ம நடவடிக்கை எப்படி இருக்கணும்னு எல்லாரும் முடிவு செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி முடிவு செய்வாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.